Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, மாமனுக்கு ஆகாது. இந்த தாய் மாமன் போட்ட போடுல இந்த குடும்பமே ஆடி போயிருச்சு. இப்போ இந்த குழந்தைய எப்படிடா காப்பாற்றலான்னு தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், என்ன கதை, என்ன நடந்துச்சு கேட்போமா? மாமனுக்கு ஆகாது. பிறப்பிற்கும் இறப்பிற்கும் அங்கே பெரும் போர் நடந்து கொண்டிருந்தது. இவள் வயிற்றிலிருந்து வரும் குழந்தை எனக்கே சொந்தம் என்று பிறப்பும், நீ இப்படி பிடிவாதம் செய்தால் குழந்தை மட்டுமல்ல அதன் தாயும் எனக்கே என்று இறப்பும் கெடுபிடி போரில் ஈடுபட்டது போன்ற ஒரு நிலைமை அங்கே உருவாகியிருந்தது. பாகியம் வலித்தாளாமல் பல்லை கடித்து கொண்டிருந்தாள். ஆடைகளை அகற்றியதால் முதலில் ஏற்பட்ட இயல்பான நாணம் இப்போது வேதனை முனங்களில் மறைந்து போய்விட்டது. நான் சாவோடு போமாட்டேன், என்னை போக விடாதீக என்று சொல்பவள் போல் குடிமகளின் கையை பற்றுக்கோடு போல் பற்றி கொண்டாள். பாகியத்துடன் சேர்ந்து அவள் அம்மாவும் அழுதாள். எல முத்தையா, வண்டையை பூட்டுடா, ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனாதான் முடியும், ஜல்திடா என்றார் பக்கத்து வீட்டு தாத்தா. முத்தையா கையை பிசைய அந்த பிசைவின் அர்த்தத்தை புரிந்து கொண்ட தாத்தா, நான் பணம் தாரேண்டா, வண்டியை பூட்டு என்று சொல்ல முத்தையா இரண்டடி நடக்கையில் குடிமகள் உள்ளே இருந்து கதவை திறந்து கொண்டே, கன்னி குடம் உடைஞ்சிடுச்சு, வண்டியில போக முடியாது, நல்லா சாமியை கும்பிடுங்க என்று சொல்லிவிட்டு மீண்டும் கதவை சாத்தினாள். இப்போது முத்தையாவும் தன் தந்தை ஐயாவுடன் சேர்ந்து கொள்ள மாடனை கும்பிட்டான். ஐயாவு மகளை வெளியூரில் சுமாரான இடத்தில் கொடுத்திருந்தார். தலை பிரசவத்திற்காக பாக்கியம் ஒன்பது மாதம் ஆனபோது அழைத்து வந்தாள். முத்தையா தங்கச்சியை டாக்டர் பரிசோதித்து பார்க்க வேண்டும் என்று சொன்னபோது ஐயாவு மறுத்துவிட்டார். கையில் காசில்லாத முத்தையாவும் அதிகமாக இதை ஆட்சேபிக்கவில்லை. ஒரு நாள் தங்கை வைத்த வலிக்குதுன்னு சொன்னதும் ஐயாவுக்கு தெரியாமல் ஒரு ஹோமியோபதி டாக்டரை கூட்டி கொண்டு வந்தான். அவர் ஒரு அலோபதி ஊசியை போட்டுவிட்டு மேற்கொண்டும் பத்து ஊசிகளை போட்டுதான் ஆக வேண்டும் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். விஷயம் தெரிந்த ஐயாவு சொல்ல மாடனை சாட்சியாக வைத்துக்கொண்டு குதித்தார். மருமகள்காரி முதன் முதலாக மாமனாருக்கு ஆதரவு தெரிவித்ததால் முத்தையாவால் அந்த கூட்டணியை வெல்ல முடியவில்லை. அதை முறியடிக்கும் முயற்சிக்குரிய டிபாசிட்டும் அவனிடம் இல்லை. திடீரென்று ஒரு குவா குவா சத்தம் கேட்டது. பிறந்தது ஆண் பிள்ளை என்பதற்கு அடையாளமாக பொம்பளைகள் மூன்று தடவை குலவை விட்டார்கள். முத்தையா அருகிலிருந்த தன் பையனை அணைத்து கொண்டான். ஐயாவு சொன்ன மாடனை நினைத்து கொண்டார். உள்ளே இருந்து வந்த குடிமகள் திருமலை வடிவு யாரிடமும் பேசாமல் வெளியேறினாள். இந்த பிள்ளைக்காவது எனக்கு ஒரு சீலை வேணும் நாடாரேன்னு பல தடவை சொல்லி பலன் பெறாத வடிவு இந்த தடவை அப்படி கேட்காதது ஐயாவுக்கு ஆறுதலாக இருந்தது. இதற்குள் அம்மாக்காரி வெளியே வந்து ஒரு சாக்கை எடுத்து போட்டுக்கொண்டு முடங்கினாள். முத்தையா மனைவியின் முகத்தில் வீடு முழுவதும் நிறைந்திருந்த ஈக்களில் ஒன்று கூட ஆடவில்லை. பக்கத்து வீட்டு தாத்தாவுக்கு ஏதோ விபரீதம் நடந்திருக்கிறது என்பது மட்டும் புரிந்தது. முத்தையாவின் மகளை பார்த்து, உள்ள போய் பிள்ளை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வாமா என்று சொன்னார். அந்த சிறுமி பத்து நிமிடம் கழித்து வந்து, அத்தம் அவன் அழகா இருக்கான், நான் தான் அவனை கட்டிக்குவேன் என்று சொன்னதில் ஐயாசாமி திருப்தி அடைந்தாலும் முத்தையா திருப்தி அடையவில்லை. அம்மாவை பார்த்து, என்னம்மா ஒரு மாதிரி படுத்திருக்க, பிள்ளைக்கு ஏதாவது என்று சொல்லிவிட்டு மேற்கொண்டு பேச முடியாமல் திணறினான்.
நொண்டி மூக்கரையா பிறந்திருக்குமோ? பிள்ளைக்கு என்ன, நல்லாதான் இருக்கு என்று சொல்லிக்கொண்டே அவன் அம்மாக்காரி வேறுபுறமாக திரும்பி படுத்துக்கொண்டு கண்ணீரை துடைத்து கொண்டாள். ஒரு மணி நேரம் ஆகியிருக்கும். மருமகள்காரி மாமியாரிடம் வந்தாள். வாங்கத்த சாப்பிடலாம், இந்த வயசுல பட்டினி கிடந்தா உடம்புக்கு ஆவாது, ஒரு வாயாவது சாப்பிடுங்க. மருமகள்காரியின் கரிசனம் மாமியார்காரிக்கு புரியவில்லை. தின்னுட்டு படுக்க வேண்டியதுதான், சாப்பிட்றதுக்கு தாங்குமாக்கும். மருமகளின் புதிய கரிசனம் சோகத்தை சற்று குறைத்தது. கண்களை துடைத்து கொண்டு எழுந்தாள். வட்டில் உட்கார்ந்திருந்த மகன் முத்தையாவின் தலையை கோதிவிட்டு கொண்டே நீ படேண்டா என்று அவள் சொன்னபோது அவள் கண்ணீர் முத்தையாவின் தலையில் சூடாக விழுந்தது. முத்தையாவுக்கு என்னவென்று புரியவில்லை. கண்ணுங்கெட்டு காதுங்கெட்ட ஐயாவுக்கோ எதுவுமே தெரியவில்லை. கிழவி மகனை கொஞ்ச நேரம் விழுங்கி விடுவது போல் பார்த்துவிட்டு, முத்தையா ஜாக்கிரதையா படுடா, பூச்சி புலி இருக்கான்னு பார்த்து படு, நாளைக்கு தோட்டத்துக்கு போக வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சமையலறைக்குள் மருமகளோடு போனாள். குழந்தையின் தொப்புள் கொடி மாலை மாதிரி கழுத்தை சுற்றியிருந்த காட்சி அவள் மனதை வதைத்தது. நார்க்கட்டிலில் தன்னோடு ஒண்டிக் கொண்டு கிடந்த அந்த மான்குட்டியை பாக்கியம் பார்த்து சிரித்து கொண்டாள். பிரசுரமான முதல் கதையை பார்க்கும் புதிய எழுத்தாளனின் பெருமிதத்தைப் போல் தலைப்பிள்ளையின் தலையை செல்லமாக கோதிவிட்டாள். கிழவி உள்ளே வந்தாள். அம்மா, இந்த பயலை பாரு, ஐயா காலு மாதிரியே இருக்கு பாத்தியா? காதை பாருமா, அண்ணனோட காது மாதிரி தாடையோட ஒட்டிக்கிட்டு இருக்கிறத பாரேன். முகம் யாரு மாதிரிமா இருக்கு? கிழவி பேச்சை மாற்றினாள். பாக்கியம், உன் அண்ணனுக்கு மூக்குல ஒரு துளை இருக்கே, அது எதுக்குன்னு தெரியுமா? என்னம்மா பச்சை பிள்ளைகிட்ட பேசுற மாதிரியா பேசுற? ஏழு பேர் செத்து போனாங்க, இவனாவது தங்கட்டுமுன்னு மூக்குல வளையம் போட்டதாயும் அந்த வளையம் அப்புறம் விழுந்துட்டதுன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்க? எதுக்குமா கேக்குற? ஒன்றும் இல்லம்மா, நமக்கு கருவேப்பிலை மாதிரி ஒருவன் இருக்கான், தங்கச்சின்னா உயிரை விடுவான். இதை நீ சொல்லிதான் எனக்கு தெரியணுமா? உன் வீட்டு மருமவன் என்ன ஒரு நாள் செல்லமா திட்டுனாரு, அண்ணாச்சிக்கு அது கூட பிடிக்கல, அவிய கூட பேசாம நேரா வீட்டுக்கு வந்துட்டாரு. அவிய கூட அப்புறம் ஒரு மாசம் பேசலையே. நீனா அவனுக்கு உசுருமா, ஆனால் அவன் உசுருதான் இடையில போயிடும் போல தோணுதுமா. நீ நீ என்னம்மா சொல்ற? அண்ணாச்சிக்கு ஒண்ணுனா முதல்ல நான் இருக்க மாட்டேன், சீக்கிரமா சொல்லுமா. அண்ணாச்சி உடம்புக்கு ஏதாச்சும் சொல்லேன், சீக்கிரமா சொல்லி தொலையேன். பிள்ளை குளமழிஞ்சா பெத்தவ என்ன செய்வா? உனக்கு அறிவு இருக்கா? என்னம்மா நடந்தது? அண்ணாச்சிக்கு என்ன? ஐயோ சொல்லுமா. உன் மவன் மாலை சுத்தி பிறந்திருக்காமா, மாமனுக்கு ஆகாதே. பாக்கியம் ஸ்தம்பித்து போனாள். ஒரு கணம் தன் பிள்ளையை வெறுப்போடு பார்த்தாள். அதனிடமிருந்து சிறிது விலகினாள். அவளை ஒட்டி படுத்து கிடந்த குழந்தை இதனால் லேசாக புரண்டது. கை உடம்புக்குள் சிக்கியது. பாக்கியத்திற்கு மனசு கேட்கவில்லை. குழந்தையின் கையை எடுத்து சரி செய்துவிட்டு தன்னோடு கண்டாள். அம்மாவை வெறித்து அணைத்து பார்த்தாள். நான் பாவிமா, எனக்கு கல்யாணமே ஆயிருக்க கூடாதுமா. ஐயோ கடவுளே, குழந்தை பிறக்கணும்னு யாரு கேட்டா? பாவி கடவுளே. அண்ணாச்சி அண்ணாச்சி.
ஏம்மா அழுவுற? நீ என்னம்மா பண்ணுவ? கவலைப்படாதம்மா. இந்த பிள்ளை போனா இன்னும் எத்தனையோ பிள்ளை பெத்துக்கிடலாமா. ஆனால் உன் அண்ணாச்சி போயிட்டா நீ என்ன சொல்ற? இதை விட எப்படிம்மா சொல்லுவேன்? செவத்தியாபுரத்தில் ராமசாமி பேத்தியாளுக்கும் இப்படித்தான் மாலை சுற்றி பிறந்தது. கழுத்தை நெரிச்சு அம்மா என்று கத்தினாள் பாக்கியம். பிள்ளையை மார்போடு அணைத்து கொண்டாள். ஆழமான கிணற்றுக்குள் சிக்கிக் கொண்டிருப்பது போன்ற பிரம்மை. வாய் வழியாக கிணற்றினில் உடல் முழுவதும் வியாபித்தது போன்ற கணம். இதை சொல்ல உனக்கு எப்படிமா மனசு வந்தது? பெத்த வயிறு கேட்கலமா? என் பெத்த வயிறு மட்டும் எப்படிமா கேட்கும்? கிழவி குற்ற உணர்வில் முகத்தை திருப்பிக் கொண்டாள். பிறகு தலையில் அடித்துக்கொண்டே அழுதாள். மகள் அருகே சென்று அவளை அணைத்து கொண்டாள். பிறகு மெல்ல பேச்சை துவங்கினாள். இந்த பாருமா, எனக்கு அவன் பிள்ளை இல்லையா? பேரு சொல்றவன் பேரன் வாங்க. ஆனால் உன் அண்ணாச்சி இந்த நாற்பது வயசுல எங்களால தாங்க முடியுமாமா? நான் மட்டும் அண்ணாச்சியை விட்டுட்டு தாங்கிடுவேனா? நான் தாங்குற புள்ளையா? சுயநலவாதியா? அதனால தான் சொல்லுதேன், உன் பிள்ளைக்கு பிறந்த ஒன்ன கனசூடு வந்துட்டு நாலு நாள்லயே போயிடும்னு குடிமவா சொன்னா. தானா சாவுறத நீ எதுக்குமா சாகடிக்கணும்? இந்த நாலு நாள்ல முத்தையாவுக்கு ஏதாவது வந்துட்டா? பாக்கியம் காதுகளை பொத்தி கொண்டாள். வேறு பக்கமாக படுத்துக்கொண்டு குலுங்க குலுங்க அழுதாள். கிழவியின் நடுங்கும் கைகள் குழந்தையின் கழுத்தை நோக்கி போயின. அப்போது முத்தையா தன் மனைவியை தரதரவென்று இழுத்து கொண்டு உள்ளே வந்தான். அவன் இடுப்பில் இருந்த மூன்று வயது பையன் துரை தூக்க கலக்கத்தில் அப்பனின் தோளில் விழுந்து கொண்டும் பிறகு தலையை திடுக்கிட்டு எடுத்துக்கொண்டும் இருந்தான். ஐயாவு தாத்தாவும் தள்ளாடி கொண்டு வந்தார். கிழவி கைகளை பின்னுக்கு இழுத்து கொண்டாள். முத்தையா கிழவியின் கைகளை பார்த்து கொண்டே நிதானமாக பேசினான். ஓஹோ, இவன் இருந்தா நான் இருக்க மாட்டேனா? அப்படின்னா தங்கச்சி மவனை கொன்னுட வேண்டியதுதான். ஆனால் ஒன்று, நான் இடுப்புல இருக்கானே இவன் ஜாதகப்படி இவனுக்கு மூன்று வயசுல அப்பனுக்கு கொல்லி போடணுமாம். இவனுக்கு நான் கொல்லி போட்டுட்டா அவன் எனக்கு கொல்லி போட முடியாது. அதனால இவனையும் கொன்னுடுறேன். முத்தையா இடுப்பில் இருந்த மகனை தரையில் இறக்கிவிட்டு அவன் கழுத்தை நெரிப்பது போல பாவலா காட்டினான். அவன் மனைவி பதறிப்போய் பையனை தூக்கி கொண்டு வெளியே போக போனாள். அப்படி போனவளின் தோலை பிடித்து நிறுத்திவிட்டு, உன்ன மாதிரி தாண்டி என் தங்கச்சிக்கும் இருக்கும், அறிவு கெட்டவளுகளா, மாலை சுத்தி பிறந்ததானா கொல்லணுமாமா? அப்படியே நான் போனால் போறேன், நாற்பது வருஷம் வாழ்ந்தாச்சு, என் தங்கச்சி மவனை சாகடிச்சிட்டு நான் வாழணுமா? அப்படியே நான் போயிட்டாலோ என் மருமவன் என் பேரை சொல்லுவாண்டி. உன் பிள்ளை உன் அண்ணன் மாதிரி முடிச்சு மாறி பைய பிள்ளை, என் தங்கச்சி மவன் இருக்கிறதுக்காக நான் இறக்க தயாரடி, அறிவு கெட்டவளுகளா. ஐயாவு அப்படி சொல்லாதையா சொல்லாதையா என்று அவன் தோளில் தலையை வைத்து குலுங்கி குலுங்கி அழுதார். பாக்கியம் விம்மினாள். கிழவி தன் விரல்களுக்கு சொடக்கு விட்டு கொண்டே அழுதாள். முத்தையா அவர்களை பார்த்தான். அம்மா, உனக்கு தான் சொல்லுகிறேன், என் தங்கச்சி மவனை ஏதாவது பண்ணிட்டேன் நான் உனக்கு பிள்ளையா இருக்க மாட்டேன்.
எல்லாத்துக்கும் சொல்லுதேன், ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று நடந்துச்சுன்னா மூட்டை பூச்சி மருந்தை சாப்பிட்டுட்டு யாரும் கண்டுபிடிக்க முடியாத இடத்துல போய் கிடப்பேன். இது சத்தியமான வார்த்தை. குழந்தை கழுத்தை பிடிக்காதம்மா, சொல்ல மாடன் காலை போய் பிடி, பிள்ளைய கொல்ல போறாளுகளாம். அறிவு கெட்டவளுக, என்ன கொல்லணும்னா பிள்ளைய கொல்லு. முத்தையா போய்விட்டான். ஐயாவு தாத்தா மனைவியை பார்த்து, பிள்ளைக்கு தற்செயலா ஏதாவது நடந்தாலும் நீ தான் செய்துட்டேன்னு அந்த குரங்கு பையன் எதையாவது குடிச்சிடுவான். அதனால குழந்தைய ஜாக்கிரதையா பார்த்துக்கடி, ஒப்பனை மாதிரி பராக்கு பார்க்காத. கிழவிக்கு புரிந்தது. இப்போது குழந்தையை எப்படி காப்பாற்றுவது என்பதுதான் அவள் கவலை. குடிமவளை கூட்டிக்கிட்டு வாமா, கணைக்கு மருந்து கொடுக்கணும், சீக்கிரமா. நான் சொன்னேன்னு கையோடு கூட்டியா? மாமியாரின் உத்தரவிற்கு என்றுமே கீழ்ப்படியாத மருமகள் இப்போது குடிமவளை கூப்பிட ஓடிக்கொண்டிருக்கிறாள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்பிரதாயம்லாம் இன்னும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களா? கொடி சுற்றி பிறந்தா மாமனுக்கு ஆகாதுன்னு. ஆனால் ஒரு சில இடத்துல நான் கேள்விப்பட்டிருக்கேன், இந்த மாதிரி கொடி சுற்றி பிறந்துச்சு மாமனை நேரில் பார்க்கக்கூடாது, கண்ணாடி வழியாக பார்க்கணும், இல்லை நல்லெண்ணெய் ஊற்றி பார்க்கணும்னு சொல்லிலாம் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அதுக்காக அந்த குழந்தைய சாகடிக்க போகிறதெல்லாம் இன்னும் ஒரு சில கிராமத்தில் இந்த மாதிரி நடந்துட்டுருக்கா என்ன? இல்லை, அப்படிலாம் இருக்காதுல்ல. ஆனால் இந்த தாய்மாமன் போட்ட போட்டுல இந்த குடும்பமே இப்போ அந்த குழந்தைய எப்படிடா காப்பாத்துறது, அந்த தாயையும் பிள்ளையையும் நல்லபடியாக பிரசவம் முடிஞ்சு அவங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்கணுங்கிற முயற்சியில தான் ஈடுபட்டுட்டு இருப்பாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.